இலங்கையில் தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி வாய்ப்புகளின் மேம்பாடு தொடர்பில் உலக வங்கியின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடல். உலக வங்கியின் தெற்காசிய வலயத்திற்கான உபதலைவர் மார்டின் டெய்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். கல்வி, பாலின சமத்துவம் மற்றும் பிராந்திய விடயங்கள், நிலையான முன்னேற்றத்தை ஏற்படுத்தல் மற்றும் தேசிய சவால்களுக்கு முகங்கொடுப்பதற்கான தேவைகள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டது. தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வி பயிற்சியின் ஊடாக தரமான கல்வி அணுகலை மேம்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் அவதானம் செலுத்தப்பட்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வேலைத்தளங்களில் பாலின சமத்துவம் எவ்வாறு பேணப்படுகின்றது என்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. பொருளாதார செயற்பாடுகளில் பெண்களின் பங்களிப்பை மேம்படுத்துவதற்கு கொள்கை ரீதியிலான தலையீடு, ஒத்துழைப்பு மற்றும் கட்டமைப்புகளின் தேவை குறித்தும் இரண்டு தரப்பினரும் தமது கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.